PM Mitra திட்டத்தின் கீழ் விருதுநகர் உட்பட 7 இடங்களில் ஜவுளி பூங்காக்களை அமைக்க மத்திய அரசு ஒப்புதல் அளித்துள்ளது என்று மத்திய ஜவுளித்துறை அமைச்சர் கிரிராஜ் சிங் தெரிவித்துள்ளார். மக்களவையில் பேசிய மத்திய ஜவுளித்துறை அமைச்சர் கிரிராஜ் சிங் 2021-22 முதல் 2027-28 வரை 4445 கோடி ரூபாய் ஒதுக்கீட்டுடன் தமிழ்நாட்டில் உள்ள விருதுநகர், தெலுங்கானாவில் உள்ள வாராங்கல், குஜராத்தில் உள்ள நவ்சாரி, கர்நாடகாவில் உள்ள கலாபுராகி, மத்திய பிரதேசத்தில் உள்ள தார், உத்தரப்பிரதேசத்தில் உள்ள லக்னோ, மகாராஷ்டிராவில் உள்ள அமராவதி ஆகிய 7 இடங்களில் PM Mitra ஜவுளி பூங்காக்களை அமைப்பதற்காக அரசு முடிவெடுத்துள்ளது. ஜவுளி தொழிலின் ஒட்டுமொத்த மதிப்பு சங்கிலிக்கான ஒருங்கிணைந்த பெரிய அளவிலான மற்றும் நவீன தொழில்துறை உட்கட்டமைப்பு வசதியை மேம்படுத்தும் நோக்கத்துடன் கிரீன்ஃபீல்டு, பிரவுன்ஃபீல்டு தளங்களில் 7 மெகா ஒருங்கிணைந்த ஜவுளி பகுதி மற்றும் ஆயத்த ஆடை பூங்காக்களை அமைக்க அரசு ஒப்புதல் அளித்துள்ளது என்று தெரிவித்துள்ளார். மேலும் நெசவு, வடிவமைப்பு, வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி உள்ளிட்ட ஒருங்கிணைந்த ஜவுளி மதிப்புக்கூட்டல் சங்கிலியை PM Mitra திட்டம் உருவாக்கும் என்றும் 3 லட்சம் நேரடி மற்றும் மறைமுக வேலைவாய்ப்பை PM Mitra திட்டம் உருவாக்கும் என்றும் அமைச்சர் கிரிராஜ் சிங் கூறினார்.